நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இத்தகுத்துல், மக்களே நீங்கள் அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள். அநியாயம் செய்து விடார்கள். ஃபைன்ன துல்ம துலுமாத்துன் யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அந்த அநியாயம் இருள்களாக வந்து சேர்ந்து விடும். உங்களுக்கு நீங்க செஞ்ச அநியாயம் உங்களுக்கு தண்டனையாக நாளை மறுமையில் என்ன செய்துவிடும், வந்துவிடும். நீங்கள் நரகம் செல்வதற்கு காரணியாக அதை என்ன செஞ்சுவிடும், அமைந்து விடும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கின்ற அந்த விடயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்றைக்கு அநியாயம் தாராளமாக எமது சமூகத்திலே நடைபெறுவதை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்தவர்களுடைய சொத்துக்கள் அபகரிக்கப்படுகிறது. அடுத்தவனுடைய சொத்தை அநியாயமாக அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அடுத்தவனுடைய காணியை அநியாயமாக பிடித்துக் கொள்கிறார்கள். கொஞ்ச நாளை கேட்பாரு, உங்களோட வயலை கொஞ்சம் தாங்களே, நான் இந்த வருஷம் மட்டும் செஞ்சுட்டு விட்றேன், இல்லாட்டி நான் ஒரு ரெண்டு வருஷம் செஞ்சுட்டு என்ன செய்கிறேன் விடுறேன், பொருளாதார ரீதியாக ரொம்ப நொந்து பேத்தி நாங்கள் என்ன செய்கிறோம் இருக்கிறோம், ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நான் செஞ்சுட்டு தாரனேன்னு கேட்பாரு. ரெண்டு வருஷம் கழிச்சதுக்கு பிறகு மூணாவது வருஷமும் கொடுக்க வேண்டியவர் போயிட்டு நிற்பாரு, டிராக்டரோட உழுதுற்றிப்பார் வயலுக்குள்ள. கொடுத்த அந்த மனிதர் போவார், போயிட்டு கேட்பாரு, ரெண்டு வருஷத்துல தாரன்னு சொன்னீங்க, என்ன விஷயம், மூணாவது வருஷமும் டிராக்டரோட வந்து நிற்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கிற நேரத்தில் அவர் திடீர்னு தூ தூக்கி காட்டுவார், டீடு கள்ள டீடு அடிச்சிருப்பார். இன்னொருவனுடைய காணியை அபகரித்து அதிலே ஓட்டுமாட்டு செய்து கள்ளத்தனமாக அதற்கு ஒரு ஒப்பத்தை செய்து அதனை காட்டக்கூடியவர்களும் இன்றைக்கு எமது சமூகத்திலே இல்லாமல், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளை மறுமையில் இந்த மனிதன் அவன் அபகரித்த அத்தனையும் கழுத்திலே தொங்க போட்டுக்கொண்டு மறுமையிலே நிற்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுவிடும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். இன்றைக்கு தாப்பகற்றன் வேலி போடுற பேரில் சும்மா ஷாட கொஞ்சம் தானே, ஒரு ஷான் தானே என்று அடுத்தவனுடைய காணி அபகரிக்கப்படுகிறது, தோட்டம் அபகரிக்கப்படுகிறது. நாங்கள் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். கொஞ்சம் தூக்கி கணுவை என்ன செய்யறது, இங்கால போட்டுக் கொள்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர், இன்றைக்கு இதனால் எத்தனையோ பல உறவுகள் முறிந்து எமது சமூகத்திலே இதுவரைக்கும் பேசாமல் இருக்கின்ற சகோதரர்கள் இருக்கிறார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்தவனுடைய காணியை நீங்கள் ஒரு சான் அல்ல ஒரு இஞ்சி எடுத்தாலும் நாளை மறுமையில் ரப்பிடத்திலே நீங்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டி வரும். எனவே நாங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் அநியாயம் செய்கின்ற விடயத்திலே. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்று ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது இந்த விடயத்தை செய்கின்ற பொழுது அவன் நாளை மறுமையில்